இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் என்பது இஸ்லாத்தோடு தொடர்பு படும்போது ரொம்ப கவனமாகவே நம்ம இருக்கணுங்க. அதுவும் இஸ்லாமிய சிறுபான்மையான இடங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். சீரால இதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் நம்ம நிறையவே பார்க்கலாங்க. உஹது போர்க்களத்துல பார்த்தீங்கன்னா அபு துஜென்னா அவர்களை பார்த்தபோது நமக்கு தெரியுது இல்லைங்களா, அவர் ஒரு சிவப்பு கலர் டர்பன் தலைப்பாகை அணிந்திருந்தார். ஒரு விதமாக நடந்தார், ஒரு பெருமையோடு நடப்பது போல நடந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு நடையாகும், ஆனால் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் தவிர என்று சொன்னாங்க. ஸோ போர்ல அப்படி நடப்பது அந்த இடத்துல வந்து அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அந்த இடத்துல ஒரு தேவை, எதிரிகளுக்கு வந்து பலத்தை காட்டுவதற்கு, முஸ்லிம்களுடைய பலத்தை. அடுத்து ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலையும் நம்ம பார்க்கலாம் இந்த பிஆர் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் ரிலேஷன்ஸ். அப்போது ஒரு மனிதர் வந்தார். அந்த மனிதர் வந்து அதிகமா அந்த மிருகங்களிலே வழிபாடு தொடர்பாக குர்பானி கொடுக்கக்கூடிய மிருகங்கள் இது விஷயத்துல ரொம்பவே ஆஹ் கவனம் செலுத்தக்கூடியவராக இருப்பார். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை கூட்டு போய் நம்மளுடைய ஒட்டகங்கள்லாம் காட்டுங்க என்று சொ சொன்னாங்க. இதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு இஸ்லாத்துடைய பிம்பத்தை நம்ம எப்படி காட்டுறோம் என்பதை பொறுத்ததுங்க. இது பல இடங்கள்ல பல நேரங்கள்ல நம்ம மார்க்கத்துடைய வலிமையை நான் நிலைத்த தன்மையும் காட்டுவதற்கான ஒரு பகுதி, மக்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதி. யார் என்ன நினைச்சா என்ன நமக்கு அப்படின்ற போக்கு முஸ்லீம்களிடம் இருக்கவே கூடாது. ஹுதைபியால ஒரு மனிதர் வந்து அந்த மிருகங்களை வழிபாட்டுக்காக நேர்ந்து விடப்பட்ட ஆஹ் அறுத்து பலியிடக்கூடிய மிருகங்களை மதிக்கக்கூடிய ஒருத்தவராக இருந்தார். அவருக்கு இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்க. ஸோ அவர் போயிட்டு குறைஷிகள்கிட்ட சொல்றாரு, முஸ்லீம்கள் வந்து பலகீனமாக இருக்கிறாங்க, அவங்க வந்து உம்ராக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் சொல்றாரு. பிறகு அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்றாங்க. அடுத்தது அந்த உம்ராவின் போது முஸ்லிம்கள் பலவீனமாக பலமானவர்கள் என்பதை காட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு ஷோல்டரை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு நீங்க ஓடுங்க. இதுக்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, தவாப் செய்யும் போது முதல் மூன்று ரவுண்டு வந்து ரமுல் என்று சொல்லக்கூடிய ஒரு நடையை, அதாவது பிரிஸ்கான வாக், கம்பீரமாக நடப்பது, இதை சொன்னார்கள், இப்படி செய்யுங்க. தல்பியா சொல்லும்போது நல்ல சத்தமாக சொல்லுங்க என்றெல்லாம் சொன்னாங்க. ஸோ வந்து இதெல்லாமே வந்து இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸோடு தொடர்புடைய ஒரு விஷயம். இதுதான் இந்த பிஆர் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் ரிலேஷன்ஸை கையாள்வதுங்க. மாறாக ஆஹ் மற்றவர்கள் இந்த மாதிரி குறை சொல்றாங்க, பெண்களை நீங்க ஹிஜாப் போட சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்துறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க, இந்த மாதிரிலாம் மற்றவர்கள் தவறாக இஸ்லாத்தை புரிந்து கொண்டு இப்படி சொல்லும்போது ஆஹ் அவங்க சொல்லிட்டாங்க அதனால இனிமேட்டு ஹிஜாப்லாம் நாங்கள் போட சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கத்தை மார்க்கத்துடைய அம்சங்களை மறுப்பதோ அல்லது வந்து நம்ம அக்கீதாவுடைய விஷயங்களை வந்து மாற்றம் செய்வதோ இது கூடாது. இது மார்க்கத்துல தவறான தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் மாறாக இஸ்லாத்துடைய உண்மை தன்மையை அழகாக பிரசன்ட் செய்வது இது மா மார்க்கத்துல தடை ஏதும் கிடையாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே செய்திருக்கிறார்கள். இஸ்லாம் வந்து வன்முறையான ஒரு மத மார்க்கம் என்று சொல்கிறார்களா? நம்ம மாறாக அப்படி அல்ல, இஸ்லாம் ஒரு அமைதியான மார்க்கம் என்பதை நம்முடைய செயல்பாடுகளால், மற்றவர்களுக்கு உதவுவது, இது போன்ற விஷயங்களால் நாம் வெளிக்காட்ட வேண்டும்.
ஸோ இந்த பிஆருக்காக நம்மளுடைய மார்க்கத்தை நாம் மாற்ற மாட்டோம். அதை சரியாக புரிந்து கொள்ளணும்.
எல்லாரும் ஒரு படம். அப்ப கீழே என்ன கலர்?
குறிப்பாக நம்மளுடைய காலத்துல மக்கள் வந்து இஸ்லாமை தவறாக ஆஹ் சொல்லும்போது இஸ்லாம் பத்தி அது தவறு என்பதை நாம் அவங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும் நம்மளுடைய செயல்களால்.
ப்ரௌன் கலர் இருக்கா? ப்ரௌன் கலர் வந்துட்டு
அவர்கள் இஸ்லாம் வன்முறையான மார்க்கம் என்று சொன்னால் நாம் இல்லை, இஸ்லாம் ஒரு அமைதியான மார்க்கம் என்று காட்ட வேண்டும்.
இது மேல என்ன கலர் இருக்கு?
அவர்கள் இஸ்லாம் வந்து
அப்ப இங்க என்ன கலர் படம்?
பிற மதக்காரர்களை வெறுக்கும்படி சொல்கிறது என்று கண்டா, மாறாக அப்படி இல்லை, பிற மதக்காரர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும், கருணையோடு அன்பாக நடக்க வேண்டும் இஸ்லாம் காட்டுகிறது என்பதை நம்ம செயல்களால் காட்ட வேண்டும்.
பைனாப்பிள்.
ஸோ இந்த பிஆர் என்பது வந்து மார்க்கத்தை மாற்றக்கூடியதாக இருக்கக்கூடாது, மாறாக உண்மையை தெளிவுபடுத்தக்கூடிய நோக்கத்தோடு இருக்க வேண்டும். மாற்று மத மக்களும் இஸ்லாத்தை விரும்பக்கூடியவர்களாக ஆவார்கள், இஸ்லாத்தின் பார் திரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இது ஒரு நல்ல ஒரு தாவாவுடைய வழிமுறையும் கூட.